நான் 18 வயதாக இருந்தபோது என் அக்கா ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போதே இறந்துவிட்டாள். என் பெற்றோர் குழந்தையின் நலனுக்காக என்னை என் மைத்துனருக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். ஆனால் எனக்கு என் மைத்துனரை பார்க்க மிகவும் பயமாக இருந்தது. ஏனென்றால் அவர் மிகப்பெரிய மனிதனாக இருந்தார். ஆனால் நான் 18 வயதுடைய மென்மையான அழகான பெண். நான் வேண்டாம் என்று மறுத்தும் என் மைத்துனருக்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். முதல் இரவில் அவர் என்னை நெருங்கிய போது நான் அவரை பார்த்து பயந்தேன். ஏன் பயப்படுகிறாய்? நான் அவ்வளவு வேகமானவன் அல்ல என்றார். என் பெயர் கௌரி. என் அக்கா இறந்த பின்பு என் மடியில் என் சிறிய மகன் அழுது கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் எனக்கு 18 வயதுதான். அவனை எப்படி அமைதிப்படுத்துவது என்று எனக்கு புரியவில்லை. அவன் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தான். அவன் அமைதியாகவே இல்லை. அவனை மடியில் வைத்து தாலாட்டி நான் களைத்து விட்டேன். என் அம்மா அக்கா இறந்த அதிர்ச்சியில் உடல்நலம் சரியில்லாமல் தன் அறையில் படுத்திருந்தார். அவருக்கு அடிக்கடி மயக்கம் வந்து கொண்டிருந்தது. என் அக்காவின் குழந்தை பிறந்தவுடனேயே அக்கா இவ்வுலகை விட்டு பிரிந்ததால் நானும் ஒரு பெரிய துக்கத்தில் இருந்தேன். ஆனால் அந்த குழந்தை அழுகையை நிறுத்தாத போது எனக்கும் அழுகை வந்து அழ ஆரம்பித்தேன். என் குரலை கேட்டு அப்பா என் அறைக்கு ஓடி வந்தார். நானும் குழந்தையும் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு, கௌரி, என்னானது, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அப்பா, இந்த குழந்தை அமைதியாகவே இல்லை. நான் அவனை எப்படி அமைதிப்படுத்துவது என்று தெரியவில்லை என்று நான் சொன்னேன். என் அப்பா அந்த குழந்தையை தன் மடியில் எடுத்து ஒரு பெருமூச்சு விட்டார். இவனும் வந்தவுடனேயே தன் அம்மாவை இழந்து விட்டானே, என்ன செய்ய முடியும் என்றார். நான் மிகவும் கஷ்டப்பட்டுதான் என் அம்மாவையும் என் அக்கா மகனையும் கவனித்தேன். 8 நாட்களுக்கு பிறகுதான் என் அம்மாவின் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சரியானது. ஆனாலும் அவள் இறந்த தன் மகளை நினைத்து அதிகம் அழுதாள். ஆனால் பின்பு அம்மா தன் பேரனை கவனித்துக் கொள்ள ஆரம்பித்தாள். என் அக்காவின் மரணத்திற்கு பிறகு என் மைத்துனர் ஒருமுறை கூட எங்கள் வீட்டிற்கு வரவில்லை. என் அக்காவும் மைத்துனரும் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் உயிராக நேசித்தார்கள். ஆனால் என் அக்காவுக்கு வயது மிகவும் குறைவு. முதலில் அப்பா அம்மா இந்த திருமணத்திற்கு முற்றிலும் எதிராக இருந்தார்கள். என் அக்காவுக்கு வள்ளி என்று பெயர். அவளுக்கு அப்போது 19 வயதுதான் ஆகியிருந்தது. நாங்கள் இப்போது எங்கள் மகளை திருமணம் செய்து வைக்க விரும்பவில்லை என்று என் அப்பா அம்மா சொன்னார்கள். ஆனால் என் அக்கா பிடிவாதமாக இருந்தாள். மைத்துனரும் எங்கள் வீட்டை விடுவதாக இல்லை. வேறு வழியின்றி அம்மா அப்பா இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டியதாயிற்று. ஏனென்றால் அக்கா உணர்ச்சிவசப்பட்டு ஏதாவது தவறான முடிவை எடுத்து விடுவாளே என்று அவர்கள் பயந்தார்கள். ஆனால் குழந்தை பிறந்தவுடனேயே என் அக்கா இந்த உலகை விட்டு போய்விட்டாள். அவளுடைய விதி அவ்வளவுதான் எழுதப்பட்டிருந்தது. இப்போது ஒரு மாதம் கடந்துவிட்டது. குழந்தைக்கு என் மடி பழக்கமாகிவிட்டது. மைத்துனர் எங்கள் வீட்டிற்கு வந்தபோது அவருக்கு தாடி வளர்ந்திருந்தது. கண்கள் சிவந்திருந்தன.
சிறிது நேரம் மட்டுமே அவர் தன் மகனை மடியில் எடுத்தார். அவனை கொஞ்சினார். என் அம்மா சொன்னார், கௌரி இன்னும் மிகவும் சிறியவள். அவள் பிட்டுவை கவனிப்பது மிகவும் கடினம். நானும் வள்ளி இறந்ததிலிருந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன். என் உடலிலிருந்து பாதி உயிர் யாரோ பிடுங்கியது போல் இருக்கிறது என்றார். மைத்துனர் சொன்னார், அத்தை, இது கடவுளின் விருப்பம். நாம் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஒருவரை ஒருவர் சொல்லி உங்கள் மனதை இலகுவாக்கி கொள்ளலாம். ஒருவருக்கொருவர் தைரியம் சொல்லிக் கொள்ளலாம். கொஞ்சம் என்னை பற்றியும் யோசியுங்கள். காலியான வீட்டில் எனக்கு வள்ளியின் குரல்கள் கேட்கின்றன. நான் எந்த மனதுடன் அங்கு தனியாக இருக்கிறேன் என்று எனக்கு தான் தெரியும் என்றார். அவருடைய துக்கம் அவரது இடத்தில் மிகவும் பெரியது. என் அம்மா ஒரு ஆழமான பெருமூச்சு விட்டார். இப்போது கல்லூரி விடுமுறை. ஆனால் விடுமுறைக்கு பிறகு கௌரியின் கல்லூரி தொடங்கும். மருமகனே, சிறிய குழந்தையை கவனிக்கும் நிலையில் நான் இப்போது இல்லை. போனவள் போய்விட்டாள். நீ இப்போது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இன்னொரு திருமணம் செய்து கொள் என்று சொன்னார். இதை கேட்டதும் என் மைத்துனரின் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. அத்தை, என்ன இப்படி பேசுகிறீர்கள்? வள்ளியின் இடத்தை நான் யாருக்கும் கொடுக்க முடியாது. ஒருபோதும் கொடுக்க முடியாது. அவளை நான் எவ்வளவு நேசித்தேன் என்று உங்களுக்கு தெரியும். அவள் பெயரில் என் வாழ்நாள் முழுவதையும் கழிக்க முடியும். என் குழந்தை கொஞ்சம் பெரியவனானதும் நான் அவனை என்னுடன் அழைத்து செல்வேன் என்றார். என் அம்மா சொன்னார், மருமகனே, நீ வள்ளியை போல் யாரையும் நேசிக்க முடியாது என்று எனக்கு தெரியும். ஆனால் உன் குழந்தைக்கு ஒரு தாய் தேவை அல்லவா என்று. மைத்துனர் சொன்னார், ஏன் சித்தி வளர்க்க முடியாதா? கௌரி இன்னும் சிறியவள், வெறும் 18 வயதுதான். அவளுக்கு இப்போதே திருமணம் செய்து வைக்கப் போகிறீர்களா? அவள் 22 வயதாகும் போது என் மகன் 5 வயதாகி விடுவான். பிறகு நான் அவனை அழைத்து செல்வேன் என்றார். ஆனால் அம்மா சொன்னார், மருமகனே, இப்போது நீ உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். உன் மகன் கௌரியின் மடியில் பழகிவிட்டால் வேறு எந்த பெண்ணையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்று இல்லாவிட்டாலும் நாளை நீ இன்னொரு திருமணம் செய்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை தனியாக போகாது என்றார். மைத்துனர் சொன்னார், நான் திருமணம் செய்து கொள்ளவே மாட்டேன். இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை என்றார். என் அம்மா சொன்னார், இப்போதைக்கு உன் மனதில் வள்ளியின் துக்கம் புதியதாக இருக்கிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல எல்லாம் சரியாகிவிடும் என்று எனக்கு தெரியும். சில மாதங்களுக்கு பிறகு நீ திருமணம் செய்து கொள். அப்போது உன் குழந்தைக்கு உன் புதிய மனைவியின் பழக்கம் ஏற்படும். இல்லை என்றால் பிறகு மிகவும் கஷ்டமாகிவிடும். இப்போது பிட்டு சிறியவன், யாருடைய மடியில் போட்டாலும் அவன் பழகிவிடுவான். ஆனால் பெரியவனானதும் புதிய பெண்ணை ஏற்றுக்கொள்வது அவனுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்றார். என் அம்மாவின் பேச்சு மைத்துனருக்கு பிடிக்கவில்லை. அவர் உடனே எழுந்து போய்விட்டார். அதன் பிறகு 4 மாதங்கள் கழித்துதான் வந்தார். பிட்டுக்கு 5 மாதங்கள் ஆகிவிட்டன. இப்போது அவன் என்னை விட்டு பிரிந்திருக்கவே மாட்டான். கல்லூரி முடிந்து நான் வரும்போது அவன் அழுது கொண்டிருப்பான். அம்மா அவனை சமாதானம் செய்து கலைத்து விடுவார்.
ஆனால் அவன் அமைதியாகவே மாட்டான். நான் வந்தவுடன் அவனை என் மடியில் எடுத்தால் அவன் அழுகை நின்றுவிடும். அவன் என்னுடன் தான் தூங்குவான். என் கையால் தான் சாப்பிடுவான். என்னை தன் அம்மாவாக நினைத்தான். நானும் அவனுக்காக அதே போன்ற உணர்வுகளை கொண்டிருந்தேன். என் அம்மா அடிக்கடி மைத்துனரிடம் தன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க சொல்வார். உன் குழந்தையின் வாழ்க்கை விஷயம் இது என்பார். ஆனால் அவர் என்ன நினைத்து கொண்டிருந்தாரோ தெரியவில்லை. அம்மா வீட்டிற்கு அடிக்கடி அழைத்தும் 4 மாதங்கள் கழித்துதான் வந்தார். 1 மணி நேரம் மட்டுமே உட்கார்ந்திருந்தார். அம்மாவின் பேச்சை ஒரு காதில் கேட்டு மறுகாதில் விட்டுவிட்டு எழுந்து போய்விட்டார். ஒவ்வொரு மாதமும் என் அப்பாவின் கடையில் கொஞ்சம் பணம் கொடுத்துவிட்டு போவார். இது பிட்டுவின் செலவுக்கானது, என் குழந்தையின் சுமையை நான் யாருக்கும் போட விரும்பவில்லை என்று சொல்வார். நாட்கள் இப்படியே நகர்ந்தன. நான் 21 வயது ஆகிவிட்டேன். இப்போது பிட்டுக்கு 3 வயது ஆகிவிட்டது. இப்போது அவன் என்னை விட்டு பிரிந்திருக்கவே மாட்டான். என்னை அம்மா அம்மா என்று அழைப்பான். அந்த நாட்களில் எனக்கு ஒரு சம்பந்தம் வந்தது. மிகவும் வசதியான குடும்பம். என் அம்மா மைத்துனரை அழைத்து, கௌரிக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கிறது, நாங்கள் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்றார். இதை கேட்டதும் அவர் சொன்னார், ஆனால் என் குழந்தை என்னாகும்? பிட்டு உங்கள் பிள்ளை இல்லையா? உங்கள் மகளின் கடைசி அடையாளம். உங்கள் மகளுக்காக என் குழந்தையுடன் இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ளாதீர்கள். அவனிடமிருந்து அவனது அம்மாவை பறிக்காதீர்கள். பிட்டு கௌரியை தான் தன் அம்மாவாக நினைக்கிறான். உங்கள் மகளுக்கு இப்போது என்ன வயது போய்விட்டது? இன்னும் 2-3 வருடங்கள் பொறுங்கள். அதன் பின் பிட்டுவும் பெரியவனாகி விஷயத்தை புரிந்து கொள்வான். பின்பு நானே கௌரிக்கு ஒரு நல்ல வீட்டில் திருமணம் செய்து வைப்பேன். ஆனால் என் மகன் என்னுடன் இருக்கவும் விஷயங்களை புரிந்து கொள்ளவும் தகுதியுள்ளவனாக ஆகட்டும் என்றார். என் அம்மா சொன்னார், மருமகனே, நீங்கள் ஏன் புரிந்து கொள்வதில்லை? இப்போது கௌரியை அவன் விடமாட்டான். அவளை தன் அம்மாவாக நினைக்கிறான். இன்னும் கொஞ்சம் பெரியவனானதும் அவளை விட்டு பிரியவே மாட்டான். காலத்தின் போக்கு எப்படி இருக்கும் என்று தெரியாது. நான் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன். கௌரியின் அப்பாவும் இரத்த அழுத்த நோயாளி. நாங்கள் எங்கள் மகளுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்றார் என் அம்மா. அதற்கு அவர் சொன்னார், சரி, உங்களுக்கு இவ்வளவு அவசரம் என்றால் கௌரியை எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்றார். மைத்துனர் இந்த வார்த்தையை திடீரென்று சொன்னார். என் அம்மா மைத்துனர் இப்படி சொல்வார் என்று எதிர்பார்க்கவில்லை. இதை கேட்டதும் என் அம்மா ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தார். நீ கௌரியை விட மிகவும் பெரியவன், முழு 10 வயது மூத்தவன் என்றார். மைத்துனர் சொன்னார், அப்படியானால் என்ன? பிட்டு கௌரியை தன் அம்மாவாக நினைக்கிறான். இப்போது அவளை விட்டு அவனால் பிரியவே முடியாது. நான் வேறு எந்த பெண்ணையும் அழைத்து வந்தால் அவள் என் குழந்தையுடன் எப்படி நடந்து கொள்வாள் என்று தெரியாது. என் முன்னால் அன்பாக இருக்கலாம், என் பின்னால் என் குழந்தையை அடிக்கலாம். ஆனால் கௌரி அவனுடைய சித்தி, அவனுடன் நன்றாக பழகுவாள். இப்போது எப்படி அன்பு காட்டுகிறாளோ அதே போல் தாய் போல் அன்பு காட்டுவாள்.
எனக்கு திருமணம் செய்து கொள்ள ஆசை இல்லை. ஆனால் என் குழந்தைக்கு ஒரு தாய் வேண்டும். கௌரியை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது என்றார். என் அம்மா சொன்னார், நான் உன் மாமனாரிடம் பேசி பார்க்கிறேன். பார், கௌரி என் ஒரே மகள். நீ அவளை ஏற்றுக்கொள்ள விரும்பினால் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிட்டுவின் தாய் என்ற முறையில் மட்டுமல்ல, உன் மனைவியாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் திருமணத்திற்கு பிறகு என் மகளை பற்றி எனக்கு கவலை இருக்காது என்றார் என் அம்மா. இதை கேட்டதும் மைத்துனரின் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. உங்களுக்கு குறை சொல்ல வாய்ப்பு கிடைக்காது என்றார். மைத்துனர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். பார்க்கவும் அழகான இளைஞன். வயது 31. எந்த பெண்ணும் அவரை பார்த்து தன் மனதை பறிகொடுக்கலாம். ஆனால் என் மனதில் அவருக்காக அப்படிப்பட்ட எந்த உணர்வுகளும் இல்லை. நான் எப்போதும் அவரை என் சகோதரனாகத்தான் பார்த்தேன். அவர் வீட்டில் எந்த பொருள்களுக்கும் குறைவில்லை. இந்த விஷயம் என் அப்பாவுக்கு தெரிந்ததும் யோசித்து பார்த்து அவரும் சம்மதித்தார். ஏனென்றால் அவர் என்னை விட மிகவும் வயதில் மூத்தவராக இருந்தாலும் அவருக்கு அதை தவிர வேறு எந்த குறையும் இல்லை. மேலும் மிகவும் முக்கியமான பிரச்சனை பிட்டுதான். அவன் இன்னும் மிகவும் சிறியவன். அவனுக்கு ஒரு தாய் தேவைப்பட்டால் புதிதாக வரும் பெண் அவனுக்கு தாயன்பை கொடுப்பாளா இல்லையா என்று உறுதியாக சொல்ல முடியாது. இதை யோசித்துதான் என் அப்பா திருமணத்திற்கு சம்மதித்தார். மேலும் அவர் வீட்டில் எந்த பொருட்களுக்கும் குறைவில்லை. இதற்கிடையில் பிட்டுவும் என்னை மிகவும் பழக்கப்படுத்தி கொண்டான். என் அம்மா என் சம்பந்தம் கேட்டபோது நானும் எந்த ஆட்சேபனையும் சொல்லவில்லை. மைத்துனரிடம் நான் ஆட்சேபிக்கக்கூடிய எந்த குறையும் இல்லை. மாறாக பிட்டுவை நான் இப்போது நிம்மதியாக கவனித்துக் கொள்ள முடியும் என்பது எனக்கு மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. ஏனென்றால் பிட்டு மீது எனக்கு மிகுந்த பாசம் இருந்தது. சரி, மிகவும் எளிமையாக எனக்கும் ஆகாசுக்கும், அதாவது என் மைத்துனருக்கும் திருமணம் செய்து வைத்தார்கள். நான் ஆகாஷ் வீட்டிற்கு போனபோது என் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. ஏனென்றால் நான் ஆகாஷை பற்றி அப்படி ஒருபோதும் நினைத்ததில்லை. அவர் என் மைத்துனர் என்பது மட்டும்தான் என் மனதில் இருந்தது. இப்போதைக்கு என் இதயம் முற்றிலும் காலியாக இருந்தது. அதில் எந்த உணர்வுகளும் இல்லை. ஒரு கணவன் தன் மனைவியுடன் எப்படி பழகுவானோ அப்படியே அவரும் என்னுடன் பழகுவார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் அப்படி நடக்கவில்லை. வீட்டிற்கு வந்ததும் அவர் எனக்கு ஒரு தனி அறையை காட்டினார். உனக்கு இங்கே எந்த தொந்தரவும் இருக்காது, நீ பிட்டுவுடன் இங்கே நிம்மதியாக வாழலாம் என்றார். நான் ஆச்சரியத்துடன் ஆகாஷை பார்த்தேன். அவர் என் அருகில் வந்து சொன்னார், என் மனதில் நேற்றும் வள்ளி இருந்தாள், இன்றும் வள்ளி இருக்கிறாள், எப்போதும் வள்ளிதான் இருப்பாள். நீ என் வீட்டில் என் மகனின் தாயாக மட்டுமே வந்திருக்கிறாய், என் மனைவியாக முயற்சிக்காதே. இதை சொல்லிவிட்டு அவர் அறையை விட்டு போய்விட்டார். நான் அமைதியாக ஆச்சரியமான கண்களுடன் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். என் அறை காலியாகிவிட்டது. பிட்டு என் விரலை பிடித்து மம்மா மம்மா என்று சொல்லி கொண்டிருந்தான்.
என் கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு பிட்டுவை படுக்கையில் படுக்க வைத்து தூங்க வைக்க ஆரம்பித்தேன். உடை மாற்றும் போது எனக்கு மிகவும் அழுகை வந்தது. இந்த திருமணம் எந்த சூழ்நிலையில் நடந்திருந்தாலும் எனக்கு இது ஒரு புதிய உணர்வு. நான் ஆகாஷை மனதார ஏற்றுக்கொண்டிருந்தேன். அவரோடு கணவன் மனைவி உறவை வைத்துக்கொள்ள விரும்பினேன். ஆனால் அவர் என் முகத்திலேயே என்னை அவமானப்படுத்தி என்னோடு மிகவும் மோசமாக நடந்து கொண்டார். என் மனதை புண்படுத்தினார். இதற்கு பதிலாக என் அம்மா என்னை வேறு யாருக்காவது திருமணம் செய்து வைத்திருந்தால் கூட பரவாயில்லை. குறைந்தபட்சம் அவர் என்னோடு இப்படி நடந்து கொண்டிருக்க மாட்டார். இந்த மனிதன் கல் நெஞ்சக்காரன். எவ்வளவு சாதாரணமாக எனக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு போய்விட்டார். என் இதயம் என்ன பாடுபடும் என்று ஒரு முறை கூட யோசிக்கவில்லை. எனக்கு என் அக்காவின் மீது வெறுப்பில்லை. ஆனால் நான் என் வாழ்க்கையை நன்றாக வாழ விரும்பினேன். ஒவ்வொரு பெண்ணும் தன் வாழ்க்கை துணை தன்னை மட்டுமே நேசிக்க வேண்டும் என்றுதான் விரும்புவாள். முன்பு அவர் வள்ளியை நேசித்த போது என் அக்கா எவ்வளவு அதிர்ஷ்டசாலி, அவளுக்கு இவ்வளவு அன்பு செலுத்தும் கணவன் கிடைத்திருக்கிறார் என்று நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போது அதுவே என்னை உறுத்த ஆரம்பித்தது. அவர் என் முன்னாலேயே அக்காவின் அன்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அக்கா போய்விட்டாள். ஆனால் இப்போது நான் அவர் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். எனக்குரிய சந்தோஷத்தையும் எனக்குரிய அன்பையும் கொடுப்பது அவர் கடமை. ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. காலையில் நான் எழுந்தபோது முற்றிலும் அமைதியாக இருந்தேன். காலை உணவை மேஜையில் வைத்தேன். ஆகாஷ் அமைதியாக சாப்பிட்டார். ஒரு முறை கூட என் பக்கம் திரும்பி பார்க்கவில்லை. அந்த கல் நெஞ்சுக்காரனை பார்த்து என் மனதிற்குள் கண்ணீர் விட்டு கொண்டிருந்தேன். அழகில் நான் அக்காவை விட மிகவும் அதிகம். அக்காவும் அழகாகத்தான் இருந்தாள். ஆனால் நான் அவளை விட மிகவும் அழகாக இருந்தேன். ஆனால் ஆகாஷ் என் பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை. அவர் மனதில் அக்கா மட்டுமே இருந்தார். சாப்பிட்டதும் அவர் போய்விட்டார். ஒவ்வொரு நாளும் இப்படியே கழிந்தது. நாள் முழுவதும் நான் வேலையிலோ அல்லது பிட்டுவோடோ ஈடுபட்டிருந்தேன். ஆனால் இரவில் விரும்பாமலேயே என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் என்னை பார்க்க கூட விரும்பவில்லை. என் அருகில் வருவதும் வெகு தூரம். ஆம், எனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவர் கொண்டு வந்து வைப்பார். எனக்கு உணவு, உடை, போர்வைகளுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் ஒரு திருமணமான பெண்ணுக்கு இது மட்டும் போதாது. அவளுக்கு கணவனின் அன்பு தேவை. அது எனக்கு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆசை இருக்கும். அதேபோல் எனக்கும் அவர் என்னை நேசிக்க வேண்டும், என்னை பாராட்ட வேண்டும் என்று என் மனம் ஏங்கியது. ஒருமுறை நான் அலங்காரம் செய்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஒரு அழகான புடவை அணிந்தேன். ஒப்பனை செய்து கொண்டேன். என் கூந்தலை விரித்து போட்டேன். தற்செயலாக அந்த நேரத்தில் ஆகாசும் வீட்டிற்கு வந்துவிட்டார். என்னை பார்த்ததும் அவர் நெற்றியில் சுருக்கம் விழுந்தது. கோபமாக என்னை பார்த்து, இது என்ன போட்டிருக்க? இப்படி அலங்காரம் பண்ணி என் மனசை மயக்க பார்க்கிறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் பலவீனமானவன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
என் முன்னாடி இப்படி அலங்காரம் பண்ணிட்டு வந்தா நான் என் சுயநினைவை இழந்து உன்னை நெருங்கிடுவேன்னு நினைச்சியா? வெக்கமா இல்லை உனக்கு? இப்படிப்பட்ட தந்திரங்களை உபயோகிக்க உனக்கு வெட்கமாக இல்லையா என்றார். அவர் பேசியதை கேட்டதும் நான் அவர் முன்னாடி ரொம்ப சின்னவளா தெரிஞ்சேன். எனக்கு ரொம்ப அவமானமா இருந்தது. என் கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. நான் சும்மா தான் அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். அவர் ஆபீஸிலிருந்து சீக்கிரம் வந்து என்னை இப்படி அவமானப்படுத்துவாருன்னு எனக்கு தெரியாது. நான் அறைக்கு போய் உடை மாத்திக்கிட்டு வெடித்து வெடித்து அழுதேன். என் பக்கத்துல இருந்தான். நான் அழுவதை பார்த்து என் பக்கத்துல வந்து என் கண்ணீரை துடைத்தான். மம்மா, என்ன ஆச்சு? ஏன் அழுவுறீங்க? அப்பா உங்களை திட்டுனாங்களா? நான் உங்க செல்லம் இல்லையா? அப்பாவை விட்டு விடுங்க. நான் இப்போ உங்க நெத்தியில முத்தம் கொடுக்கிறேன், நீங்க சரியாகிடுவீங்கன்னு சொன்னான். நான் அவனை எப்படி சமாதானப்படுத்துவானோ அதே மாதிரி அவனும் என்னை சமாதானப்படுத்தினான். அவன் என் நெற்றியில் முத்தம் கொடுத்ததும் நான் என் கண்ணீரை துடைத்தேன். அழுதுகிட்டே என் எல்லா மேக்கப்பையும் கலைத்து விட்டேன். என் லிப்ஸ்டிக் என் முகம் முழுக்க பரவி இருந்தது. காஜலும் கன்னங்கள் வரைக்கும் வந்திருந்தது. அந்த நேரத்துல பிட்டு மேல எனக்கு கொஞ்சமும் பாசம் இல்லை. மாறாக அவன் மேல எனக்கு கோபம் வந்துச்சு. ஏன்னு தெரியல, திடீர்னு என் வாழ்க்கையில பிட்டு இல்லைன்னா இன்னைக்கு எனக்கு இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு தோணுச்சு. பிட்டுனால தான் எனக்கு ஆகாஷோட கல்யாணம் நடந்துச்சு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பிட்டு என் அலங்கோலத்தை பார்த்து அவனோட சின்ன கையால என் முகத்தை துடைக்க ஆரம்பிச்சான். மம்மா, நீங்க ரொம்ப அழகான பேய் மாதிரி இருக்கீங்க. நான் இப்போது உங்க முகத்தை துடைக்கிறேன். இல்லைன்னா அப்பா பயந்து உங்களோட சண்டை போடுவாங்கன்னு சொன்னான். அவன் சொன்னதை கேட்டதும் என் முகத்துல ஒரு சிரிப்பு வந்துச்சு. அவன் ஒரு அப்பாவி குழந்தை. ஆனால் அந்த நாளுக்கு பிறகு நான் மீண்டும் ஒருபோது கூட தயாரானதில்லை. நான் மிகவும் குறும்புத்தனமான பெண்ணாக இருந்தேன். பேசவும் சிரிக்கவும் விளையாடவும் இப்படி அனைத்தையும் நான் செய்ய விரும்பினேன். மேலும் நிறைய வண்ணமயமான ஆடைகளை அணிய விரும்பினேன். ஆனால் அந்த நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை கூட என் மனம் இதையெல்லாம் செய்ய விரும்பவில்லை. இப்போது எனக்கு 20 வயது ஆகிவிட்டது. என் பிறந்த நாள் அன்று என் மனதில் என்ன தோன்றியதோ தெரியவில்லை. எனக்கு பிடித்த சிவப்பு நிற கவுனை அணிந்தேன். என் தலைமுடியையும் விரித்து போட்டேன். இது பகல் நேரம், ஆகாஷ் வரும் நேரம் இல்லை. லேசான ஒப்பனையும் என் முகத்தில் செய்திருந்தேன். பிட்டு என் பக்கத்திலேயே இருந்தான். இப்போது அவனுக்கு பள்ளிக்கு செல்லும் வயது வந்துவிட்டது. சில சமயங்களில் நான் மிகவும் அமைதியற்றவளாக இருக்கும்போது என் மனதில் பிட்டு மீது கோபம் வரும். ஆனால் அடுத்த நொடியே அந்த உணர்வை நான் உதறிவிடுவேன். அவன் என் மகன். என்னை மம்மா என்று அழைக்கிறான். நான் அவனை என் சொந்த குழந்தையைப் போல நேசித்தேன். அவன் தந்தையின் தண்டனையை நான் பிட்டுவுக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? அன்று நான் தயாராக உட்கார்ந்திருந்த போது தவறுதலாக பிட்டு என் புகைப்படத்தை எடுத்து ஆகாஷின் எண்ணுக்கு அனுப்பினான். இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீண்ட நேரத்திற்கு பிறகு எனக்கு பலகாரம் சாப்பிட ஆசையாக இருந்தது.
நான் எழுந்து சமையலறைக்கு சென்று பலகாரம் செய்ய தொடங்கினேன். நானும் என் மகனும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த போதுதான் கோபமாக ஆகாஷ் வீட்டிற்குள் நுழைந்தான். நான் அப்படி தயாராகி இருந்ததை பார்த்ததும் அடுத்த நொடியே தன் கைபேசியை என் முன்னால் வீசினான். இதெல்லாம் ஏன் செய்தாய்? உனக்கு வெட்கமாக இல்லையா? நான் அங்கு கூட்டத்தில் பிஸியாக இருக்கிறேன். நீ எனக்கு உன் புகைப்படத்தை அனுப்புகிறாய். என் முன்னால் இப்படிப்பட்ட செயல்களை செய்யாதே என்று எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். என் பார்வையில் உனக்கு எந்த மதிப்பும் இல்லை. நீ என் குழந்தையின் தாய் மட்டுமே என்று சொன்னான். எனக்கு எதுவும் புரியாததால் நான் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தேன். அடுத்த நொடியே அவன் என் வாயை மூடி என்னை பலமாக தள்ளினான். என் கைகளில் சிவப்பு நிற கண்ணாடி வளையல்கள் இருந்தன. அவற்றை நான் என் உடையுடன் மிகவும் விருப்பமாக பொருத்தி அணிந்திருந்தேன். அடுத்த நொடியே அவன் என் கையை மேஜையில் அடித்தான். பலமாக மேஜையில் கைப்பட்டதால் வளையல்கள் உடைந்து சிதறின. பிட்டு பயந்து கதவு பின்னால் ஒளிந்து கொண்டான். கண்ணாடி என் மணிக்கட்டுகளில் குத்தியது. ஆனால் நான் வெறும் முனங்கலோடு நின்றுவிட்டேன். ஆகாஷின் எண்ணுக்கு எந்த புகைப்படம் அனுப்பப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. அது பிட்டுதான் தன் அறியாமையால் என் புகைப்படத்தை அவன் அப்பாவின் எண்ணுக்கு அனுப்பிவிட்டான். ஆகாஷின் கோபத்திற்கு நான் இலக்கானேன். இப்போது நான் தயாராவது, என் விருப்பமான ஆடைகளை அணிவது, எனக்கு பிடித்த உணவை சாப்பிடுவது எல்லாமே எனக்கு பிடிக்காதவைகளாகிவிட்டன. நான் என் அறைக்குள் அடைந்து என் உணர்ச்சிகளையும் என் ஆசைகளையும் நெரித்து எவ்வளவு நேரம் அழுதனோ தெரியாது. என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அந்த இரவு ஒரு நொடி கூட என் கண்கள் மூடவில்லை. பிட்டு கதவை தட்டி கொண்டிருந்தான். ஆனால் நான் கதவை திறக்கவில்லை. அவன் தன் தந்தையிடமே தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலையில் நான் அறையை விட்டு வெளியே வந்தபோது என் அணுகுமுறை முற்றிலும் மாறிவிட்டது. ஆகாஷ் திரும்பி என்னை பார்த்தான். நான் ஏதாவது பேசுவேன், ஏதாவது செய்வேன் அல்லது பிட்டுவுடன் மோசமாக நடந்து கொள்வேன் என்று அவன் நினைத்தான். அதனால் அவனுக்கு என்னை மீண்டும் திட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் நான் முற்றிலும் அமைதியாக இருந்தேன். என் மனதில் ஒரே விஷயம்தான் இருந்தது. நான் பிட்டுவின் தாய் மட்டுமே. எனக்கு இங்கே வேறு எந்த வேலையும் இல்லை. என் வேலை இங்கே பிட்டுவை கவனிப்பதும் என் கணவனின் தேவைகளை பூர்த்தி செய்வதும் தான். நான் என் மனதை எப்போதோ கொன்றுவிட்டேன். என் வயதில் உள்ள பெண்கள் காணும் எல்லா காதலையும் எல்லா அன்பையும் எல்லா கனவுகளையும் நான் பார்ப்பதை நிறுத்திவிட்டேன். நான் பிட்டுவுக்கு மிகவும் அன்பாக காலை உணவு கொடுத்தேன். பிறகு அவனை பள்ளிக்கு அனுப்பினேன். வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்தேன். என் புதிய ஆடைகள், விலை மதிப்பற்ற விலை உயர்ந்த உடைகள், என் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்திருந்த எல்லாவற்றையும் நான் தீ வைத்து எரித்து விட்டேன். நான் இனிமேல் என்னை பற்றி கவலைப்படுவதை நிறுத்திவிட்டேன். எத்தனை நாட்களுக்கு நான் தலைவாரக்கூட இல்லை என்று எனக்கு தெரியவில்லை. நான் பிட்டுவுடன் சேர்ந்து ஆகாஷின் எல்லா பொறுப்புகளையும் கவனித்தேன். நான் இப்போது ஆகாஷுடன் பேசுவதை நிறுத்திவிட்டேன். எப்போதாவது தேவைப்பட்டால் பேசுவேன்.
இல்லை என்றால் என் வேலைகளில் மூழ்கியிருப்பேன். நான் அமைதியாக வேலைகளில் ஈடுபட்டிருப்பதை பார்த்து இப்போது ஆகாசுக்கும் ஒருவேளை உணரத் தொடங்கியிருக்கலாம். சில சமயங்களில் அவன் என்னிடம் பேச முயற்சிப்பான். ஆனால் நான் வெறும் ஆம் என்று பதிலளிப்பேன். பிறகு அவனுக்கு என்னிடம் பேச தைரியம் கூட இருக்காது. ஆனால் இப்போது எனக்கு இந்த விஷயங்களை பற்றி கொஞ்சமும் கவலை இல்லை. என் உணர்ச்சிகள் எப்போதோ முடிந்துவிட்டன. பிட்டு பள்ளிக்கு செல்லத் தொடங்கினான். படிப்பிலும் மிகவும் நன்றாக இருந்தான். இப்போது மீதமுள்ள நேரத்தை நான் அவன் படிப்பில் செலவிடுவேன். என் அழகை பராமரிக்கவோ அலங்காரம் செய்து கொள்ளவோ எனக்கு ஆசை இல்லை. வளையல்கள் என்றால் என்னவென்று நான் மறந்துவிட்டேன். எந்த விழாவாக இருந்தாலும் எந்த பண்டிகையாக இருந்தாலும் நான் ஒருபோதும் அலங்காரம் செய்து சென்றதில்லை. இந்த முறை பண்டிகை வந்தபோது ஆகாஷ் கவனித்திருக்கலாம். அவன் பிட்டுவை கடைக்கு அழைத்து சென்றபோது என்னையும் வர சொன்னான். ஆனால் நான் வேலையை காரணம் காட்டி மறுத்துவிட்டேன். ஆகாஷ் பிட்டுவுடன் திரும்பி வந்தபோது என் அருகில் வந்து ஒரு காகிதத்தை என் பக்கம் நீட்டினான். இதை நான் உனக்காக கொண்டு வந்தேன் என்று சொன்னான். சொல்லும்போது அவன் கொஞ்சம் தயங்கினான். முகத்தில் வெட்கமும் இருந்தது. இத்தனை வருடங்களில் அவன் எனக்காக என்ன கொண்டு வந்திருப்பான் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் நம்பிக்கை இல்லாமல் அவனை பார்த்தேன். பிறகு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதை திறந்து பார்த்தேன். அதில் சிவப்பு நிற கண்ணாடி வளையல்கள் இருந்தன. அவை ஒரு காலத்தில் எனக்கு மிகவும் பிடித்தமானவை. நான் ஒரு மேலோட்டமான பார்வையை வளையல்களில் செலுத்தி, இதை நீங்கள் எதற்காக கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டேன். ஆகாஷ் என்னை ஆச்சரியமாக பார்த்தான். அதாவது என் மகனின் தாய்க்காக கொண்டு வந்தேன், உனக்காக கொண்டு வந்தேன். உனக்கு சிவப்பு நிற வளையல்கள் பிடிக்கும் இல்லையா? அப்படியானால் போட்டுக்கொள் என்றான். நிமிர்ந்து அவனை பார்த்த ஒரு நொடி அவன் கண்களில் ஒரு விசித்திரமான பார்வையை உணர்ந்தேன். ஏதோ ஒன்று என்னை கண்களை திருப்பும்படி கட்டாயப்படுத்தியது. ஒருவேளை இத்தனை வருடங்களில் அவன் நான் அவன் மனைவி என்று உணர்ந்திருக்கலாம். அவன் முதல் மனைவி இறந்துவிட்டாள். ஆனால் அவன் வாழ்க்கையில் இன்னொரு பெண் இருந்தாள். அதனால்தான் அவன் வீட்டில் நாங்கள் ஒரு முறையான உறவில் இருந்தும் ஒருவரை ஒருவர் விட்டு விலகியே இருந்தோம். ஏனென்றால் அவன் இன்னும் அக்காவை மறக்கவில்லை. ஆனால் இப்போது ஒருவேளை அவன் மனதில் எனக்காக அன்பு துளிர்த்திருக்கலாம். நான் வளையல்களை எடுத்து அங்கிருந்த அலமாரியில் வைத்துவிட்டு, நான் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு மிக்க நன்றி என்று சொன்னேன். இதை சொன்னதும் நான் அங்கிருந்து போய்விட்டேன். ஆனால் இப்போது இந்த விஷயங்கள் எனக்கு எந்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்தவில்லை. அன்று பண்டிகை, அதனால் எல்லோரும் தயாராக இருந்தார்கள். நான் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருந்தேன். என் பெற்றோரும் அங்கு வந்திருந்தார்கள். மற்ற குடும்பத்தினரும் எங்களுக்கு இனிப்பு கொடுக்க வந்திருந்தார்கள். எல்லோரும் என்னிடம், உன் வயதில் உள்ள பெண்கள் 2 குழந்தைகளுக்கு தாயாகி விட்டார்கள். இன்றும் அழகாக தயாராகி இருக்கிறார்கள். கைகளில் வளையல்கள் அணிகிறார்கள். நிறைய ஒப்பனை செய்கிறார்கள். தங்களை நன்றாக அலங்கரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் நீ யாரோ இடிந்து போன நிலையில் இருக்கிறாய் என்று சொன்னார்கள்.
ஆகாஷ் என் மீது கவனம் செலுத்தியதும் என் அருகில் வந்து, நீ ஏன் இதையெல்லாம் தனியாக செய்கிறாய்? பார், எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். நீ ஒருத்தி தான் வீட்டு வேலைகளில் சுழன்று கொண்டிருக்கிறாய். போ, இந்த வேலையை விட்டுவிட்டு தயாராகு என்று சொன்னான். இன்று ஆகாஷ் என்னை பார்த்து சிரித்தான். தயாராகு என்று சொன்னான். எனக்கு எவ்வளவு ஆச்சரியமோ அவ்வளவு குறைவாகவும் இருந்தது. அவன் என் அருகில் வர முயற்சித்து கொண்டிருந்தான். இத்தனை வருடங்களில் உங்களுக்கு ஞாபகம் வந்துவிட்டதா? நான் எத்தனையோ வருடங்களாக இப்படிதான் இருக்கிறேன். வருடத்தில் எத்தனை பண்டிகைகள் வருகின்றன. ஆனால் நான் ஒருபோதும் புதிய ஆடைகள் அணிந்ததில்லை. இதற்கு முன்பு நீங்கள் எப்போதுமே கவனம் செலுத்தவில்லை என்று நான் சொன்னேன். அதற்கு ஆகாஷ், இத்தனை நாட்களில் நான் எதையும் யோசிக்கவில்லை. நானும் எந்த ஆடம்பரத்தையும் நினைக்கவில்லை. என் மனதில் என் மனைவியின் ஞாபகம் மட்டுமே இருந்தது. ஆனால் இப்பொழுது நீ பேசாமல் இருக்கும் இவ்வளவு வருடங்களானதில் மெதுவாக என் நினைப்பு உன் பக்கம் திரும்பியது. நீ எனக்காக என்னவெல்லாம் இழந்துவிட்டாய் என்பது எல்லாம் எனக்கு புரிந்தது. நான் ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர ஆரம்பித்தேன். நான் மீண்டும் இப்போது உன்னை ஒரு அழகான பெண்ணாக பார்க்க வேண்டும். மேலும் உன் அக்காவின் இடத்தை இதுவரை எந்த பெண்ணுக்கும் நான் கொடுத்ததில்லை. ஆனால் இப்போது உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னை என் சொந்த மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ இனிமேல் உன்னை மாற்றிக்கொள். இப்போது நானும் உனக்காக மாறிவிட்டேன். இனிமேல் நீ உன் பழைய நிலைமைக்கு திரும்பு என்றார். ஆகாஷ் இதையெல்லாம் பேசும்போது அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவருடைய மன திருப்பத்தை பார்த்ததும் என் கண்களிலும் கண்ணீர் வழியத் தொடங்கியது. எப்படியோ ஆகாஷ் சில வருடங்களுக்கு பிறகு என்னை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இப்போது நான் என் அறைக்கு சென்று வேகமாக தயாராகி வெளியே வந்தேன். என்னை பார்த்த ஆகாஷ் முதல் முறையாக என் அழகை வர்ணிக்க ஆரம்பித்தார். நான் புன்னகையுடன் அவரை பார்த்தேன். இந்த பண்டிகை எங்களுக்கு முதல் வருட பண்டிகை போல இருந்தது. இப்போது நான், ஆகாஷ், பிட்டு அனைவரும் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து மிகவும் சந்தோஷமாக அந்த பண்டிகையை கொண்டாடினோம். என் வாழ்க்கை இன்றிலிருந்து சந்தோஷமான வாழ்க்கையாக மாற ஆரம்பித்தது. கடவுளுக்கு நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.